அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்த திமுகவின் நிர்வாகிகள், தொண்டர்கள் அதிமுகவில் இணைந்தவுடன் எடப்பாடி பழனிசாமியின் ஒட்டுமொத்த செல்வாக்கும் தற்பொழுது உயர்ந்துவிட்டது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொம்மையாகத்தான் செயல்படுகிறார் என்று திமுகவில் பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையான பொதுச் செயலாளர், ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கிவிட்டார், பிரிந்து கிடந்த அதிமுகவை ஒன்றிணைந்து விட்டார். குறிப்பாக இதற்கு முன்னால் திமுக இரண்டு சதவீதம் மூன்று சதவீதம் வித்தியாசத்தில்தான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது சட்டசபை தேர்தலிலும் மக்களவை தேர்தலிலும். இந்த முறை நிச்சயம் மிகப்பெரிய ஒரு தோல்வியே திமுக தழுவும். திமுகவில் வாரிசு அடிப்படையிலான முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாக பல குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் தற்பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய தென் மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் சுமார் பத்தாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இணைந்துள்ளனர். இனி வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தலிலும் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியே தான் கிடைக்கும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சட்டசபை தேர்தலில் சுமார் அதிமுக, திமுக கூட்டணி மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் என்ற நான்கு முனை போட்டி நாம் தமிழருடன் சேர்த்து களம் எதிர்பாராத பல திருப்பங்களை ஏற்படுத்தும் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த தேர்தல் அதிமுகவிற்கான தேர்தல் மட்டும்தான். திமுக மக்கள் ஏற்கனவே புறக்கணித்து விட்டார்கள். தேர்தல் முடிவதற்கு முன்பாகவே ரிசல்ட்டும் வெளியாகிவிட்டது என்பதை நம்மால் உறுதியாக கூற முடியும். இந்த வீடியோவை வேண்டுமானாலும் நீங்கள் பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுவரை அல்லாத ஒரு தோல்வியே திமுக பெறும். மக்களவைத் தேர்தலில் நாற்பது தொகுதிகளில் திமுகவும் திமுகவின் கூட்டணி கட்சிகளும் வெற்றியடைந்திருக்கிறது. பிறகு எப்படி வரலாறு காணாத தோல்வியை திமுக பெறும் என்று நீங்கள் கேட்கலாம். மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவிற்கு அதிமுக ஒன்றுபடாமல் பிரிந்து செயல்பட்டதன் காரணமாக அவர்கள் தனித்தனியான வாக்கு வங்கிகளை சேகரித்து பார்க்கும் பொழுது திமுக பெற்ற வாக்கு வங்கிகளை விட அதிகமானதுதான். அது மட்டுமல்ல, சட்டசபை தேர்தல் என்பது வேறு, மக்களவை தேர்தல் என்பது வேறு. மாநிலத்தில் யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யக்கூடிய முழுமையான பொறுப்பு தமிழக மக்களுக்கு இருக்கிறது. இதற்கு முன்னால் ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலுக்கு முன்பால் சுமார் பத்து ஆண்டுகள் தமிழக மக்களை நேரடியாக சந்தித்து மனதை மாற்றி, குறிப்பாக சிறுபான்மையினர்களது மனதை மாற்றி, அதுவும் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில் தான் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை கைப்பற்றினார். ஆனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரங்கள் முழுவதுமாக தமிழக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரக்கூடிய வெற்றி வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. நிச்சயம் தமிழக அரசியலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் முறையாக நேரடியாக சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் பெறுவார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. திமுக பத்தாண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலைமை மீண்டும் உருவாகும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது.